நீர் மாதிரி நம்மளுக்கு கோர்த்துக்கிட்டு நம்மளுக்கு தலைப்பகுதியில் அந்த கண்ணுக்கு நுரையீரலில் தேங்குறதுனாலையும், அதே மாதிரி நீர் மாதிரி நம்மளுக்கு கோர்த்துக்கிட்டு நம்மளுக்கு தலைப்பகுதியில் அந்த கண்ணுக்கு கண்ணு குழிக்கு பின்னாடி, கன்னத்து குழிக்கு பின்னாடி, தலைக்குள்ளே வந்து ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் நம்மளுக்கு நீர்த்தேக்கம் ஏற்படுறதுனால தான் இந்த காலையில் எந்திரிச்சோடனே குளிர்ந்த காற்று பட்டோனே, இல்லாட்டி தண்ணிக்குள்ளே கை விட்டோனே, இல்லை ஏதாவது ஜில்லுன்னு ஏதாவது நம்ம குடிச்ச உடனே, இல்லை நம்ம ஏதாவது டஸ்ட்டுக்குள்ளே போன உடனே டக்குன்னு நம்மளுக்கு வந்து அடுக்கடுக்காக நம்மளுக்கு தும்மல் வந்து நம்மளுக்கு ஏற்பட்டு உடனே நம்மளுக்கு மூக்குலேருந்து உங்களுக்கு நீர் வடிகிறது, இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸையும் நம்மளுக்கு கிரியேட் பண்ணி விடுறது இந்த சளி சைனசைட்டிஸ் தான். எல்லாமே நம்மளுக்கு தேங்குறதுனால தான் இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே ஏற்படுது. அப்போ தேங்குறதையும் நல்லா களைச்சி விட்டு நல்லா வெளியேற்றி விட்டு அது திரும்ப நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகாதவாறு நம்மளுக்கு இந்த மூலிகை மருந்துகள் வந்து நல்லா நம்மளுக்கு உள்ளே போய் நம்மளுக்கு ஆக்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு சாதாரணமாக வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மூலிகை மருந்துகளில் மிளகு, திப்பிலி, சுக்கு இதெல்லாமே வந்து சேரக்கூடியது தான். இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இதில் வந்து நிறைய ஃபைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குது. அந்த ஃபைட்டோகெமிக்கல்ஸ் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ஆக்ஷன்ஸ் பண்ணும். அப்போது இது எல்லாமே வந்து நல்லா சளியை நல்லா வெளியேற்றி கொடுத்து நல்லா வந்து ஆஸ்மாவை வந்து நல்லா நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்தி கொடுத்து நல்லா ஆஸ்மாவை வந்து குணப்படுத்தியும் உங்களுக்கு கொடுத்துரும் தொடர்ந்து எடுக்கிறப்போ. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நல்லா ஆக்சி நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல், உடம்புல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் நல்லா நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நுரையீரலை வந்து நல்லா வலிமைப்படுத்தி கொடுக்கும். லங்ஸில் வந்து உள்ளுக்குள்ளே தேங்கி இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையும் நம்மளுக்கு நல்லா வெளியேற்றி கொடுக்கும். நேச்சுரலாக நம்மளோட இம்யூனிட்டி பவரை நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய செய்ய செய்கைகள் வந்து நம்மளுக்கு இந்த திப்பிலி பண்ணும். அதே மாதிரி நம்மளுக்கு மிளகும் திப்பிலியோட ஃபேமிலி தான், அது பண்ணும் நம்மளுக்கு. இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்த மருந்துகள் தான் நாங்கள் எங்களுடைய மருத்துவமனையில் கொடுக்குறோம். மருந்துகள் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஏன்னா எல்லா மருந்துகளையும் ப்ராப்பராக நாங்கள் வந்து சுத்தி பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி மருந்துகள் வந்து சேர்க்கக்கூடிய ரேஷியோஸில் தான் கரெக்டாக வந்து சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். எல்லா மருந்துகளுக்கும் ஜிஎம்பி சர்டிஃபிகேட், லைசன்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால பயப்படாமல் தைரியமாக எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் ஏற்படுத்தாது. இப்போ நீங்கள் சாதாரணமாக வீட்டில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சுக்கு, மிளகு, திக் திப்பிலி, அக்ரஹாரம், அதிமதுரம் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சிற்றரத்தை இது எல்லாமே கொஞ்சம் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு லைட்டாக எல்லாத்தையும் நல்லா தூசி எல்லாத்தையும் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேனில் குழப்பி சாப்பிட்டுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாயிடும். நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளில் இதோட சேர்த்து நிறைய மூலிகைகள் இருக்கனால இன்னும் கொஞ்சம் நல்லா வீரியமாக உங்களுக்கு கேட்கும். ஒன் மந்த்தில் நல்லா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து சரியாயிடும். நோயே உங்களுக்கு சரியான மாதிரி தான் இருக்கும். ஒரு தொடர்ந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் சாப்பிடும்போது தான் உங்களுக்கு நல்ல இம்யூனிட்டி வந்து நல்லா பூஸ்டப் ஆகி இந்த ப்ராப்ளம் திரும்ப உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வராமல் இருக்கும், திரும்ப வராமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், ஒன்ஸ் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே கொஞ்சம் கண்டினியூஸ் ட்ரீட்மெண்ட் தொடர்ச்சியாக ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்போதுமே உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் வாழ்நாள் முழுக்க திரும்ப வரவே செய்யாது.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது.
இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா? அதெல்லாம்
இருமிட்டே இருமிட்டே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இதை நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாசமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அரசு மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகிறது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக இப்போது.
இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.